Hi my dear friends and families, welcome to craft tamil channel. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பெரிய அட்டை பாக்ஸ் ஒன்று வந்து ரீயூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அதுக்கு ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு சைடில் மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க தனியாக. மீதி இருக்கிற இந்த மூணு சைடில் இருக்கும்ல, அந்த சைடு பீசஸ் தான் நமக்கு தேவைப்பட போகுது. அதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைடில் மேலே இருக்கிற சின்ன சின்ன பீஸ் இருக்குல்ல, தனித்தனியாக இருக்கும்ல, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க, அது நம்மளுக்கு வேண்டாம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கிடைக்குமா, இதை அப்படியே வந்துட்டு கீழே மடித்து விட்டு ஒட்டணும். ஸோ இப்போ ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு ஹார்ட் க்ளூ போட்டுட்டு நம்ம ஒட்டிக்கலாம். ஓகேவா? ஃபெவிகால் இருந்துச்சுன்னா அது போட்டு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஓகே, சைஸ் வந்து இது ஒரு ஆர்கனைசர் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து சைஸ் உங்கள்கிட்ட என்ன சைஸில் அட்டை பாக்ஸ் இருக்கோ, உங்களுக்கு எவ்வளோ சைஸில் தேவையோ அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைட்லேயும் ஒட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அந்த பாக்ஸோட ரெண்டு சைட்லேயும் லைட்டாக இப்படி கேர்வாக வரைஞ்சிக்க போகிறோம். ஓகேவா? இது வந்து ஒரு டிசைனுக்காக தான் இந்த மாதிரி வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இப்போ ரெண்டு சைட்லேயும் வரைஞ்சிக்கோங்க, ஒரே மாதிரி வரைஞ்சிட்டு அதை அப்படியே கட் பண்ணியும் எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ அது ஃபஸ்ட்டு பென்சிலில் வரைஞ்சேன், அப்புறம் வந்து ஒரு மார்க்கரில் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன் டார்க்காக. நல்லாவே உள் சைடு வந்துட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டே நான் வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு சைஸ் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். அது வந்து கீழே வரைக்கும் நீங்கள் கரெக்டாக லைன் போட்டுட்டு கீழே வரைக்கும் எக்ஸ்ட்ரா இருக்கிற பாக்ஸை அந்த லைனோட கரெக்டாக வரைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ ஒரு சைடு கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஆர்கனைசர் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி cardboard box எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு இது யூஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கீழே கொஞ்சம் கேப் இருக்குல்ல, அந்த ரெண்டு சைட்லேயும் கார்ட்போர்டு வச்சுட்டு ஒட்டிக்கலாம். ஸோ அதனால ரெண்டு சைடில் ஹார்ட் க்ளூ போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன கார்ட்போர்ட் கட் பண்ணி ஒட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் கார்ட்போர்டு ஸ்டார்டிங்லேயே கட் பண்ணி வச்சோம்ல, அந்த கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுட்டு ரெண்டு பீஸ் ஒரே சைஸில் தேவை. ஸோ ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் வந்து கீழே இந்த மாதிரி கொஞ்சம் வச்சு ஒட்டிக்கோங்க ஒரு பீஸை. ஏன்னா கீழே இருக்க கார்ட்போர்டு வந்துட்டு ஒன்று மேலே ஒன்றா ஒரு மாதிரி அன்ஈவனாக இருக்குல்ல, அதனால ஒரே சைஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு கீழே ஒன்று வந்து ஒட்டியாச்சு. அடுத்தது அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி இன்னொரு கார்ட்போர்டு அதே சைஸில் கட் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு ஹார்ட்ல போட்டு ஒட்டிக்கோங்க. நல்லா திக்காக இருக்கிற கார்ட்போர்டாகவே யூஸ் பண்ணுங்கள். இது கூட வந்துட்டு சென்டரில் வைக்கிறது கொஞ்சம் தின்னாக தான் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்கேன், இன்னொரு கார்ட்போர்டு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு கார்ட்போர்டு ஒன்றா ஒட்டிட்டு அதை வந்து இதுக்கு மேலே வச்சு ஒட்டிக்கலாம். ஓகேவா? இல்லை நீங்கள் எடுக்கிற கார்ட்போர்டே வந்து திக்காக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ நான் பண்ணுற மாதிரி எக்ஸ்ட்ராவாக அந்த ஸ்டெப் பண்ண தேவையில்லை, அப்படியே ஒரு கார்ட்போர்டு மட்டும் ஒட்டிட்டாவே போதும். ஓகே, இப்போ இதுக்கு மேலேயும் வச்சு ஒட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி முடிச்சாச்சு. மேலே வந்து ஸ்டிக்கர் கவர் பண்ணுற மட்டும்தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை என்னென்னா, இது வந்து எக்ஸ்ட்ராவாக இது வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், ஆப்ஷனல் தான். என்னென்னா இந்த மாதிரி லென்த்தாக ஒரு ரெண்டு கார்ட்போர்ட் ஷீட் கட் பண்ணி எடுத்துகிட்டு சைடில் இப்படி கேர்வாக வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டுத்துக்குமே அதே மாதிரி ஒரே சைஸில் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இது எங்கே வைக்க போகிறோன்னா இந்த ஃப்ரண்ட்டு சைடில் இப்படி வச்சு ஒட்டிக்க போகிறோம். ஓகேவா? இது இன்னும் கொஞ்சம் கூட சைஸ் கம்மி பண்ணிவிட்டு வச்சு ஒட்டிக்கோங்க. பார்க்குறதுக்கு டிசைன் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம சைடில் கட் பண்ணியிருக்கோம்ல கர்வ் டிசைனாக, அதே மாதிரி பார்க்குறதுக்கு மேட்சாக இருக்கணுங்கிறதுக்காக இது மாதிரி ஒரு பீஸ் வந்து நம்ம ஒட்டுறோம். ஓகே, ஸோ இது மாதிரி மேலே ஒன்று கீழே ஒன்று ஒட்டிக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் சைஸ் வந்து அகலம், அந்த அகலம் வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி ஒட்டுங்க. இது கொஞ்சம் பெருசாக தான் நான் ஒட்டிட்டேன். அப்புறம் ஒட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் சைஸ் சின்னது பண்ணிட்டேன் நான். ஸோ அது வீடியோவில் காட்டல, அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ ஒட்டி முடிச்சாச்சா? நெக்ஸ்ட் வந்து இதுக்கு மேலே ஸ்டிக்கர் கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு உட்டன் வால் ஸ்டிக்கர் இருந்துச்சு, அதை தான் நம்ம ஒட்ட போகிறோம். நீங்கள் வந்து நார்மல் கலர் பேப்பர் இல்லை சார்ட் பேப்பர் எது இருந்தாலும் ஒட்டலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வால்பேப்பர் நீங்கள் ஒட்டினீங்கன்னா இது வந்து கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு திங்ஸ் வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு அப்படியே இது வரும். ஸோ இப்போ இந்த வால் ஸ்டிக்கரை வச்சுட்டு இது மேலே அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஒட்டிகிட்ருக்கேன். ஓகேவா? ஆனால் நீங்கள் இது வந்து செஞ்சுட்டு ஒட்டுறதை விட, ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு அப்புறமா இந்த வால் ஸ்டிக்கர் ஒட்டுறதை விட ஒரு ஒரு பீஸ் தனித்தனியாக எடுத்துகிட்டு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த வால் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கவர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இது மாதிரி பண்ணதுக்கப்புறம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஸோ அதனால் நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? இது வந்து வால் ஸ்டிக்கர் அப்படிங்கிறதுனால ஸ்டிக்கர் டைப்பில் இருந்தனால பிரித்து பிரித்து ஒட்டிட்டேன். இதே நீங்கள் பேப்பர் மாதிரிலாம் ஒட்ட போகிறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்துட்டு கம்மெல்லாம் போட்டு ஒட்டுறதுக்கு தனித்தனி பீஸாக ஒட்டும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நீங்கள் அந்தந்த பீஸை தனித்தனியாக ஒட்டிகிட்டே நீங்கள் ஒட்டிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரேக் மாதிரி ரெடி ஆயிருக்கு. இதில் வந்துட்டு நீங்கள் வெயிட்டாகவும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து திக்கான கார்ட்போர்டில் பண்ணியிருக்கோன்றனால வெயிட்டான திங்ஸும் வச்சுக்கலாம். நான் இதை மெயினாக பண்ணதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிச்சனில் வந்து பாக்ஸஸ் வச்சுக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி கிச்சனில் சின்ன சின்ன பாக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து அழகாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃப் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோன்றனால லைட்டாக அங்கங்கே தண்ணி பட்டுச்சுன்னா ஒன்றும் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஏதாவது ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது இப்படி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார்ட்போர்டு யூஸ்ஃபுல் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.